PONNUS உழவரின் உலகம்.
நம்ம ஆளு கொஞ்சம் மான ரோஷம் ஜாஸ்தி. அந்த நிலத்தை வித்திருந்தா வாங்கின கடனை கட்டியிருக்கலாம், அது செய்ய மாட்டான். தண்ணி இல்லைன்னொன்னே காஞ்சி போயிட்டுனோடனே இவனு சேர்ந்து சாவுறான். அப்போ இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும்னா நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும். இதை தான் வந்து தஞ்சாவூர்ல ஒரு விவசாயிகளுக்குன்னே முதல் முதல்ல வரலாற்றில் வந்து ஒரு பட்டிமன்றம் நடத்தணும். சன் டிவி கல்யாண மாலையில் இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு அது டெலிகாஸ்ட் ஆனிச்சு. ராஜா சார் தலைமையில் பண்ணியிருந்தோம். அங்கே நாங்கள் பேசினது இந்த விவசாயத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன மாதிரி நல்ல மாதிரி பண்ணுறோம், இதை ரெண்டையும் பேசியிருந்தோம். இப்போ இந்த விழிப்புணர்வுங்கிறத நாம செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு ஐயாவோட யூடியூப்பை பார்த்துட்டு இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம். இதுதான் டெக்னாலஜி. அப்போ டெக்னாலஜிங்கிற ஒரு விஷயத்தை நாம கையில சேர்க்கணுமா வேண்டாமா? முன்னாடி போன காலம் மாதிரி லெட்டர்ல எழுதி அனுப்பலாமா? எத்தனை பேர் லெட்டர் எழுதி நம்ம தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ டெக்னாலஜியை பயன்படுத்துகிறோம். அப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னென்னு தெரியுது. மண்ணில் என்ன சத்து இருக்கு, இல்லை குறைபாடு இருக்கு. எத்தனை பேர் மண் பரிசோதனை பண்ணி பார்த்தோம்? மண் பரிசோதனை பண்ணி பார்த்தீங்களா? உங்க நிலத்துல தண்ணியை வந்து செக் பண்ணீங்களா? சாயில் டெஸ்ட், வாட்டர் டெஸ்ட் பண்ணீங்களா? அந்த பண்ணவங்க யாராவது இருக்கீங்களா? கை தூக்குங்க. சரி, அந்த ரிப்போர்ட்டை எப்படி படிக்கிறது? அதுல என்ன பார்க்கணும்? இப்போ ஒரு மண்ணை பரிசோதனை பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, அதுல என்ன பார்க்கணும் நம்ம? பிஹெச் வேற, கார்பன் கண்டென்ட் வேற. முத முத மேல இருக்கிறது வந்து முக்கியமானது அதுதான், கரிம அளவு. ஓகே, அந்த மண்ணில் எவ்வளோ நுண்ணுயிரிகள் இருக்கு அப்படிங்கிற அளவு தான் நீங்க முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அதை படிக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க மிகச்சிறந்த விவசாயி. உங்களுக்கு வந்து பட்டப்படிப்பு கொடுத்தாச்சு, பட்டப்படிப்பு முடிச்சிட்டீங்க. இது எளிமையாக வந்து விளக்கம் ஒன்று. சமீபத்தில் வந்து பெங்களூர் போயிருந்தோம். நம்ம விவசாயிகள்லாம் அழைச்சிட்டு அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற ரிசர்ச் யூனிட்ல அங்கே ஒருத்தர் செந்தில்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு உதாரணம் சொன்னார். ஒரு வேனில் நம்ம அங்கேருந்து வரோம், அந்த வேனில் டிரைவர் ஏறி உட்காந்து கீர் போட தெரியலங்கிறாரு. அவரை நம்பி ஏறி உட்காந்து வண்டியில் வருவோமா? வருவோமா? வரமாட்டோம்.
PONNUS உழவரின் உலகம்.